ஆண்டவா ஆண்டவா, இந்த பெரிய பெரிய காடுகள், அமேசான் காடுகளில் போனீங்கன்னா அனகொண்டா பாம்பு இருக்குது பற்றியா? அனகொண்டா, இந்த மலைப்பாம்புலாம் இருக்குமா. ஆள் உயரம் மலைப்பாம்பு, ஆறடி மலைப்பாம்பு, இல்லை அறுபது அடி மலைப்பாம்புலாம் கேள்விப்பட்டிருப்போம்ல. அதை மாதிரி பெரிய பெரிய பாம்புகள் இருக்குமா. அதோட வேலை என்னன்னா, ஏதாவது ஒரு பெரிய ஒரு ஒரு மிருகம் ஏதோ ஒன்று, ஒரு ஆடு, கோழி, கோழியை கூட விடுங்க, பெரிய பெரிய ஆடு, பெரிய பெரிய ம மாடு, காட்டெருமைகள், இதெல்லாம் என்ன பண்ணுமா, அடித்து திருகி அப்படியே வாய்க்குள்ளே போட்டு செமிச்சு ஒரு ஒரு வருஷத்துக்காவது வச்சு சாப்பிடுமா. அப்படியே அது செமிக்கிற வரைக்கும், அது பசி அடங்குற வரைக்கும் தின்னுட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும், பூரா வந்து பின்னால் போயிடும், கக்காவாக போயிடும். போனதுக்கப்புறம் தான் அடுத்த இரையை தேடுமா. ஒரு வருஷமாக வச்சு சாப்பிடும். அதை மாதிரி என்னைய ஒருத்தி ஆறு வருஷமாக, ஒரு படத்தில் சொன்ன மாதிரி ஆறு மாசமா அப்படிங்கிற மாதிரி ஆறு வருஷமாக என்னைய வச்சு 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 செஞ்சுக்கிட்டு இருக்கான். நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, என்னைய மாதிரி ஒரு இளிச்சவாயனை உலகத்திலே பார்க்க முடியாது. நான் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே பேசுகிறேன், இதில் ஒளிவு மறைவுலாம் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து நீங்கள்லாம் கூட பிறக்காத தங்கச்சிங்க மாதிரி. இந்த அவங்ககிட்ட சொன்னால் கூட இந்த இள இளவெடுத்தவங்க இதை வந்து காமெடியாக கொண்டு போயிடுவாங்க, நக்கல் பண்ணுவானுங்க. ஆமாம், நீ அப்படி தான் சொல்லுவ, உன்னைய பற்றி தெரியாதா, நடிப்புக்காரா, நாடகம் போடாதடா, கண்டென்ட்டுக்கு பிறந்தவனேம்பாங்க. நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், என் தங்கச்சிகள்கிட்ட சொல்கிறேன், இவ என்னை வச்சு வச்சு ஏமாத்துறாமா. ஒரே வார்த்தை, இவன் நீங்கள் எவனு டேய் எவனாவது வீடியோ பார்த்தீங்க, பார்த்து கமாட்டை போட்டிங்கன்னா விளக்க மாதிரி பிஞ்சு போயிடும். நான் என் தங்கச்சிகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அதுக புரிஞ்சுக்குருங்க ரைட்டா. இழிச்சாவாய மாதிரி என்னை வச்சிருக்கா. முத என்ன சொன்னான்னா, மதுரையில் எனக்கு இருக்க பிடிக்கல, வீடுன்னு தெரிஞ்சு போச்சு. திடீர்னு என்ன பண்ணுது, இந்த சுமி வந்துடுது வீட்டுக்கு. இது எப்போ நடந்துச்சு, இந்த சுமியும் அந்த இன்னொன்று மூக்குப்பொடி ரெண்டும் சேர்ந்து வீட்டுக்கு வந்துச்சுகள்ல. அப்போ எடுத்த முடிவு இந்த விஷயம், அந்த வீடு பார்க்குற விஷயம் இன்னைக்கு நேற்று ஓடலை. என்னைக்கு சுமி வீடு ஏறி வந்துச்சோ அன்னைக்கு ஆரம்பித்த விஷயம். அப்போ என்ன சொன்னால், எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, நான் நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இவ வேற வீடை கண்டுபிடிச்சி வந்துட்டா, எனக்கு ஓயாமல் இது வந்து ஒரு டார்ச்சராக இருக்குது, எனக்கு வந்து வீடை மாற்று, நான் என் ஊருக்கே போயிடுறேன், இங்கே வாடகைக்கு இருக்கேன், எனக்கு அங்கே ஒத்தியில் ஒரு மூணு லட்சம், எங்கள் ஊர்லாம் அவ்வளோதான், இலுப்பூரில் மூணு லட்சம் கிராமம், வ எப்படி சொல்கிறது, பட்டிக்காடு, ஒரு மூணு ரூபா அதிகபட்சம் போனால் நாலு லட்ச ரூபாயில் வீடு கிடைக்கும். ஒத்திக்கு ஒரு வீடை பிடிச்சி கொடுத்துரு, என் கழுத்தில் போட்டிருக்கிற அந்த செயினை கூட அடகு வச்சுட்டு மீதி இருக்கிற காசு இங்கே ஒரு ஐம்பதாயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம், எல்லாத்தையும் ஒன்று மண்ணாக போட்டு ஒரு வீடை வந்து நான் ஒத்திக்கு பிடிச்சிக்கிறேன். எனக்கு தொல்லை அல்ல தொல்லை இல்லாமல் போயிடும், வாடகை பஞ்சாயத்து இல்லை, இது மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும். நான் எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டேன்னா ஒத்தினா மூணு வருஷத்துக்கு எழுதிக்கிருவேன், பஞ்சாயத்து இல்லாமல் நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருப்பேன். நீ வந்தால் வா, வரலன்னா போ, எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்தில் முடித்தா எனக்கும் வந்து யோசித்து பார்த்தேன், ஆஹா இது நல்ல ஐடியாவாக இருக்கே, நம்மளும் இவ்வளோ அங்கிட்டு கடத்தி விட்டுவிட்டு நம்ம குடும்பத்தோடு போய் சேர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு நல்ல விஷயந்தான் நடந்திருக்கு, சரிப்பா அப்படின்னு சொல்லித்தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணி இந்த பிடாரியம்மன் கோயிலுக்கு போகிறதும் அதுக்கப்புறம் வீடு பார்க்குறதும் இந்த சம்பிரதாயங்கள்லாம் நடந்துச்சு. இதுக்காக தான் மெயினாக போனோம். இங்கேருந்து போனது காரணமே நேர்த்திக்கடைங்கிறது ரெண்டாவது, அதை நம்ம போ பண்ணலை, அதை என்ன கிடா வெட்டுங்கிறது அது தனி. முதல்ல என்னென்னா வீடு பார்க்குறது. போய் பிடாரி கோயிலில் போய் கறி குஞ்சு சாப்பிட்டுவிட்டு ஒரு வீடை பார்த்து ஒத்திக்கி இருந்தால் அப்போவே ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு நகையை வந்து ஒரு ஒரு மாதத்தில் அடகு வச்சு ரெடி பண்ணி அடுத்த மாதம் யூடியூப் சம்பளம் வந்தவொடனே கூட எல்லாத்தையும் ஒட்டு ஒட்டுக்க போட்டு ஒரு வீடை பிடிச்சி கொடுத்துருவோம் ஒத்திக்கு, பஞ்சாயத்தெல்லாம் போயிருன்னு சொல்லி தான் பிளானே. இவன் என்ன தெரியுமா அங்கே போய் பண்ணா, முதல்ல ஒத்தின்னு சொல்லி கூட்டு போனான்ல, இவங்க ஆத்தாக்காரியும் இவளும் சேர்ந்துக்கிட்டு ஐயோ அதுக்கு வேறு ஏதாவது சொல்லுவாங்களே, இவங்க அம்மாவும் இவளும் சேர்ந்துக்கிட்டு ஒரு திட்டம் போட்டாளுங்க. என்னன்னா, எதுக்குமா வீடு ஒத்திக்கி பிடிச்சிக்கிட்டு நம்ம ஊரில் விலைக்கே பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கெல்லாம் ஈஸியாக கிடைக்குமா, வாங்கினானா நீ பாட்டுக்கு ஒரு மாதம் மாதம் வாடகை கட்டுற மாதிரி ஒரு மாதம் ஒரு ஐயாயிரமோ ஒரு ஏழாயிரமோ டீவை கட்டிடலாம்லம்மா, எதுக்குமா ஒத்தி காசை போய் மொத்தமாக கொடுத்துட்டு திடீர்னு எங்கள் ஊர்லாம் வந்து ரிட்டர்ன் கேட்டால் உனக்கே ஒரு சொந்த வீடு அமையுது, திடீர்னு ரிட்டர்ன் காசை கேட்டால் யாருமே கொடுக்க மாட்டாங்கம்மா, அதனால் நீ ஒன்று பண்ணு, ஒரு விலைக்கு பார்த்துருவோம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பிட்டா போட்டுச்சு. தெரியும்ல நம்மளுக்கு தான் வேணா எங்கனாலும் வருமே, வேட்டிக்குள்ளே புகுருமே, அதை மாதிரி தான் இது. இவ ஏற்கனவே இவ ஒரு ஏழ்ரை, ஏழ்ரையோட இன்னொரு ஏழ்ரை சேர்ந்தா அவங்க அம்மாவுக்கு ஏழ்ரை நடந்துக்கிட்டு இருக்கான். அதுவும் இப்போ வந்து என்ன சொல்கிறது, நடு ஏழ்ரை. அந்த அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டரை முடிஞ்சிருச்சான். ஆக மொத்தத்தில் குடும்பமே ஏழ்ரை குடும்பம் நல்லா தெரியுது. ச ஜாதகம் பார்த்தாங்களா அவங்க அம்மாவுக்கு வந்து ரெண்டாவது செ செகண்ட் ஏழ்ரை ஓடிக்கிட்டு இருக்கான். ஆக அதுவும் ஒரு ஏழ்ரை, இதுவும் ஒரு ஏழ்ரை, ஏழ்ரை ஏழ்ரையும் சேர்ந்தா என்ன ஆகும், டபுள் ஏழ்ரை. என்னைய போட்டு உட்காந்து மண்டையை கழுவுனாங்க. ஒரு பதினஞ்சு ரூபாயில் இருபது ரூபாய்க்குள்ளே நம்ம பார்க்கலாம், எதுக்கு ராவுத்தரே தேவையில்லாமல் போய்கிட்டு ஒத்திக்கி கொடுத்துட்டு நாளைக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கினோம்னா மூணு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கும் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு வகை தொகையாக வரும், அதை வச்சு ஒரு வீடு கூட பிடிங்க, எங்கிட்டு போக போகிறீங்க, எப்போனாலும் எதுனாலும் இந்த காசு உங்கள் பேர்லேயே கூட எழுதிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரே தான் அளந்துச்சு. சரி பத்து பதினஞ்சு ரூபா தானே விடுங்க பார்த்துக்கலாம். ஏன்னா என்னைய தான் அங்கே போய் மண்டையை கழுவி எனக்கு தான் செய்வனை வச்சுட்டாளுகளே, குழம்ப கொடுத்தாளுக, கசந்துச்சு. அதுலேயே நான் அப்படியே மெஸ்மரிசம் ஆன மாதிரி அப்படியே மெஸ்மரிசம் மெஸ்மரிசம் ஆன மாதிரி அப்படியே மண்டை பூரா மூளை வேலை செய்யவே இல்லை. என்ன சொல்கிறாளுகளோ ரெண்டு பேரும் சொல்கிறதையும் கேட்டுக்கிட்டு அப்படியே தலையாட்டி பொம்மை மாதிரி ஆடினேன். சரி பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சிரிச்சுட்டு போனேன். பத்து ரூபா பதினஞ்சு ரூபாண்டால கடைசியில் அங்கே போய் பார்த்தா நம்ம ஊரில் கூட பரவாயில்ல போல, மதுரை சிட்டி மாநகராட்சி, இங்கே கூட ஒரு வீடு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பர் வீடு கிடைக்கும். அங்கே அந்த ஊரில் வனாந்திர காட்டுக்குள்ளே ஏதோ ஒரு ஏரியா, கோல்டன் நகரம், அந்த ஏரியா பார்த்தா போர்வே ட்ராக்கு இப்போ வரப்போகுதான், அது பைபாஸ் ரோடா. இந்த அஞ்சு கிலோமீட்ரு நடந்தால் ஆஸ்பத்திரி, இந்த பத்து கிலோமீட்ரு நடந்தால் பள்ளிக்கூடம், இந்த பத்தடி தோன்றுனா தண்ணி பீறிக்கிட்டு வரும். ஒரே பொய் அந்த புரோக்கரு. நானே ஒரு புரோக்கருங்கிறாங்க. இப்போ எனக்கு மேலே ஒருத்தன் எப்படி ஒரு புரோக்கர் இருக்கான் பாருங்க, வந்து அள்ளி விடுறியா. பார்த்தா ஊரில் ஒரு இடமும் இல்லை, ஆளும் இல்லை, ரெண்டே ரெண்டு வீடு கட்டியிருக்காங்க. அந்த இடத்த விற்கணுங்கிறதுக்காக. இப்போ ரியல் எஸ்டேட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாதா? ஒரு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வெறும் இடமா கிடக்கும், பொட்டக்காடா. ரெண்டு வீடை கட்டுறது, யாரோ புதுசாக யாரோ குடி வந்த மாதிரி காட்டிக்கிட்டு ரெண்டு தான் இங்கே ஆள்கள்லாம் இருக்காங்க, ஆள் நடமாட்டம் உள்ள பகுதி, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க வருவாங்கன்னு சொல்கிறதுக்காக ஒரு ரெண்டு வீடை கட்டி போட்டுருவாங்க. அதை வச்சு மீதி வீடை பூரா விற்பாங்க. இதுதான் டெக்னிக்கல், நம்மளுக்கு தெரியாதா? அதை மாதிரி உள்ளக்க ரெண்டே ரெண்டு வீடு இருக்குது, கட்டி போட்ட வீடு. இங்கிட்டு பார்த்தா வனாந்திர காடு, அங்கிட்டு வனாந்திர காடு, ஒரு பலசர கடை கிடையாது, ஒரு ஆஸ்பத்திரி கிடையாது. கத்துனா ஏன்னு கேட்க நாதி கிடையாது. கழுத்தை அறுத்து போட்டால் கூட எவனும் வந்து ஏன்னு சொல்லி அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டான். அப்படி ஒரு ஏரியாக்குள்ளே போய் ஒரு வீடை பார்த்தேன். சரி பார்த்தேன், ரைட்டு, எங்கிட்டோ நம்மளுக்கு தொல்லை விட்டா போதும், போய் தொலையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒன்றும் இல்லை ஜென்டில்மேன், முப்பத்தாறு லட்சம் சொல்கிறாங்க, குறைச்சி பேசினா ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பதுக்கு பேசலாம். எப்படி? வனாந்திர காட்டுக்குள்ளே முப்பது லட்சம் ரூபாயா வீடு, ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒன்றில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது, ஒன்று சாதா. எனக்கு பிடிக்கல. பார்த்தா சுரண்டுனா சுரண்ட சுரண்ட சிமெண்ட்டு பேந்துக்கிட்டு வருது. பேந்துக்கிட்டு வருதுன்னா எப்படி? மண்ணை வந்து சிமெண்ட்டோட சரியாக கலவை போடலை. கலவை போடாமல் கட்டுனா கட்டடம் எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுகும், அது இவ தலைமையிலேயே விழுகும். இல்லையா அந்த வனாந்திர காட்டுக்குள்ளே எவனாவது வந்தானா இந்த அஞ்சு பவுன் நகையை போட்டுக்கிட்டு வர மினிக்கிட்டு இருந்தா கழுத்தறுத்துட்டு போட்டு செயின் அடிச்சு ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அப்படி ஏரியா. சரி வேணாம் அப்படின்ட்டாச்சு. திருப்பி இன்னொரு இடத்துக்கு வந்தேன். இதெல்லாம் நான் சொல்லலை, ஏன்னா நான் இருந்த இடம் அப்படி. அதனால் இப்போ சொல்கிறேன், முப்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு இன்னொரு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி அதை போய் கூப்பிட்டு போய் காட்டினா ஒரு பாய் வீடு, நல்ல ஏரியா வந்து நல்லா அந்தியூரா ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க. அந்த ஊர் அந்த ஊரில் இருந்துச்சு. பார்த்தா இங்கிட்டு பார்த்தா கோல்டன் மஹால், அந்த பக்கம் பார்த்தா பள்ளிவாசல், இங்கிட்டு பூரா உங்க ஆளுங்க தான் இருக்காங்க, இங்கே ஒரு வீடை வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி புரோக்கர் மண்டையை கழுவி கூட்டு போயிட்டார். விலையை கேட்டால் முப்பத்தெட்டு லட்சம் சொல்லி முப்பத்தாறுனா ஃபைனலாக. நான் என்ன சொன்னேன், உனக்கு என்ன நீ பேசி கூட்டு வந்த, முதல்ல வாடகைக்கு இருந்த, அப்புறம் ஒத்திக்கு மூணு லட்ச ரூபாய்க்கின்ற, இப்போ என்னடான்னா முப்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு வீடை பாருங்க, அட்வான்ஸை கொடுங்க, மாதம் மாதம் டீவை கட்டுங்கண்ணா. என் தலையில் என்ன இழிச்சா வாயன் நெத்தியில் எழுதி ஒட்டியிருக்கா, இல்லை காதில் எதுவும் நான் கடிக்கம் போட்டு வந்திருக்கேனா, இல்லை என் தலையிலே இவ்வளவு தூரம் அள்ளி போட்டு சுமையை சுமத்துறியே, நான் அத்தனை வருஷம் வரைக்கும் டீவு கட்டுற வரைக்கும் உயிரோடு இருக்க போகிறேன்னா, இஎம்ஐ கட்டுறதுன்னா இருபது வருஷம் போடுவாங்க. முதல் எனக்கெல்லாம் இருபது வருஷம் லோன் தர்றாங்களாங்கிறதே டவுட்டு. ஆளை பார்த்துட்டு பத்து வருஷம் தான் உங்களுக்கு லோன் தர முடியும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. இது எதுக்கு அகலக்கால் வைக்காத வைக்காதானே கேட்குறிய? இப்போ என்ன சொல்கிற, அந்த ஊரில் போய் நான் ஒத்துக்கிறல, இவ்வளவு வீடு இவ்வளவுக்கெல்லாம் வீடு வேணாம், அதுக்கு எங்கள் ஊர்லேயே இவ்வளோ தானே விலை அப்படின்ட்டு வந்துட்டேன். அந்த ஊரில் இருக்குது, அது காட்டினதே ரெண்டே வீடு.
அந்த ரெண்டு வீடுமே ஒன்று பார்த்தா முப்பத்தி ரெண்டு முப்பதுங்கிறேன், இன்னொன்று பார்த்தா முப்பத்தெட்டு சொல்லி முப்பத்தாறுங்கிறேன், ஃபைனல் முப்பத்தஞ்சுங்கிறேன். இவ்வளோ காசை கொடுத்து என்னால் வீடு பிடிக்க முடியுமா? என்கிட்ட அவ்வளோ தூரம் இது கிடையாது. நானும் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தையில், எனக்கு இவ்வளவுலாம் சொல்லலை, நீங்கள் சொல்லி என்ன வந்த, ஒரு பத்து பதினாறு லட்ச ரூபாயில் வீடு வாங்க போகிறேன்ட்டு வந்த, இப்போ வந்துக்கிட்டு முப்பத்தாறு லட்சத்துக்கு போனேன்னா மூணு மடங்கு அதிகமாக போனேன்னா நான் எங்கே போவேன், வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூப்பிட்டு வந்துட்டேன். அதனால தான் மத்தியானத்தோட மத்தியானமாக அவசர அவசரமாக கிளம்புனது. சண்டை வந்துருச்சு எனக்கு, அவங்க அம்மாவுக்கும் சண்டை, அவளுக்கும் சண்டை. நேற்று கூட நைட் அவள் லைவ் போட்டிருக்க மாட்டான். நான் இங்கேருந்து லைவ் போய் முடிச்சு முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம்லேருந்து சண்டை தான். கிரிக்கெட்லாம் நான் பார்க்கல, என்னத்தை விளாண்டாங்க இப்போ அறுபது நூறு ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் கிரிக்கெட்டை பத்து மணி லைவ் வந்திருப்பேன், வேணாம், ஏன்னா பிரச்சனை வேறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து வேணான்ட்டு பேசாமல் படுத்து தூங்கிட்டேன். பத்து மணிக்கெல்லாம் படுத்துட்டேன். அதில் இங்கேருந்து ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் சண்டை தான். எனக்கு அங்கே தான் வீடு வாங்கி கொடு, இல்லையா அதே ரேட்டுக்கு மதுரையிலே வீடை பாரு, நான் உன் கூடவே இருக்கிறேன், இங்கே வீடை பாருன்னா நான் என்ன மனுஷனா மாடா இல்லை நான் ஓடா தேய்கிறதுக்கு என்ன எங்கள் அப்பா அத்தா பெற்று விட்ருக்காங்களா? எனக்கு நான் என் குடும்பத்தோட போகணுமா வேணாமா? நான் உனக்குன்னு கொடுத்த வாய்ப்பு ஒரு பதினாறு லட்ச ரூபா, இருபதுக்குள்ளே பாரு, ஒரு அஞ்சு ரூபாயை கட்டிட்டு பதினஞ்சு ரூபாயை லோனை போட்டால் கூட ஒரு இது உனக்கு ஒரு வீடு ஒரு ஆள் ஒரு. ஏங்க நான் கேட்குறேன், இவன் என்ன பிள்ளைகளும் சின்ன சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர், இவளுக்கு தேவை ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு மொட்டை மாடி, இது பத்தாதா? எதுக்கு டபுள் பெட்ரூமு, மாடியில் ஒரு ரூமும் வேணுமா? எப்படி? அப்போ முப்பத்தாறு லட்ச ரூபா சொல்லுவான்ல. கீழே மாத்திரம் வீடு ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன்னா இருபது ரூபா அவ்வளவுதான். கீழேயும் வீடு ரெண்டு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, வராண்டா, போர்ட்டிகோ, கார் நிப்பாட்ட இடம், பால்கனி. உனக்கு தள்ளு வாங்க தள்ளு, ஆளு மண்டையும் பாரு. நான் சொல்லிட்டேன், இவ்வளவுலாம் பார்க்காத, ஒரே ஒரு ஹால், ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனோட ஒரு வீடை பாரு, நீ போய் இருக்க போகிற. கேட்டால் என்ன சொல்கிறா, மாடியில் வந்து திலீபா கோகுலுக்கு நான் ஒதுக்கிடுவேன், கீழே நீ என்ன அம்மனை குட்டியா விளையாட போறியா? கீழே நான் கேட்குறேன், ஆ கீழே வந்து எனக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கணும் நான் அப்படின்னா என்ன அவுத்து போட்டு ஆட போறியா? ஆ மொ மொகரையும் மூஞ்சியும் இவன் என்ன பிளான் பண்ணுறா, எதுக்கு இவ்வளோ ஐடியா பண்ணுறான்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. இப்போ கடைசியாக என்ன பண்ணுறா, நீ இவ்வளோ இலுப்பூர் கூட வேணாம், மதுரையிலே வீடை பாரு, இங்கேயே நீ உன் இஷ்டத்துக்கு பாரு, அங்கே போய் முப்பத்தஞ்சு லட்சத்தை கொடுக்கறதுக்கு அதே முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு நம்ம ஊரில் பாரு அப்படின்டா உன்னை யார் இப்போ நான் குடி வைக்கிறேன்னு உனக்கிட்ட சொன்னேன்னா? மதுரைக்குள்ளே உனக்கு என்ன, நான் வந்து மதுரையை விட்டு எப்போ உன்னைய பற்றி விடலாம், நான் எப்போ போய் என் குடும்பத்தோட சேரலாம்னு சொல்லி நான் அங்கலாஞ்சிக்கிட்டு கிடக்கிறேன். இவளுக்கு இப்போதான் வந்துக்கிட்டு மதுரையிலேயே ஒரு வீடை பாரு, நீ இங்கேயே பார்த்துக்க, லோனை கட்டு, நான் வேணா போனால் போகுது உனக்கு என் காசுலேருந்து உனக்கு பாதியை தர்றேன் அப்படின்டா சம்பாதிக்கிற காசை பூரா இவளுக்கு தான் தள்ளுறேன். இவ அதை காசை பூரா வாங்கி ஆன்லைனில் இப்போவே இப்படி இருக்கானா வீடு வாங்கி கொடுத்துட்டு இதே வேலையை தான் பண்ணுவா. ஆன்லைனில் போய் ஆர்டரை போடுவா, லிப்டிக்கு அது இதுன்னு சொல்லி ஒரு ரெண்டு மாதத்துக்கு பல்ல கடிச்சிக்கிட்டு இருப்பா. ஐயோ வீட்டுக்கு பணம் கட்டணும் அப்படி இப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணுவா, இது வேணாம், நான் சொல்கிறேன். நீ வீடு முப்பத்தாறு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சத்துக்கெல்லாம் வீடெல்லாம் பார்க்க வேணாம். நான் சொன்ன மாதிரி பத்து பதினஞ்சு ரூபாக்குள்ளே உங்கள் ஊரில் வீடு இருந்தால் பாரு. இல்லையா உனக்கு நான் ரொக்கமாகவே பத்து லட்சத்தை நான் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டு கலட்டி விட்டுறேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ டைம் கொடு, ஒரு அஞ்சு லட்சத்தை ரெடி பண்ணி தர்றேன். உனக்குன்னு நான் வச்சிருக்கிற லிமிட் உன் ஒர்த்து பதினஞ்சு லட்சம், அதுவே ஜாஸ்தி தான். ஆறு வருஷம் என் கூட இருந்தேங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அந்த பதினஞ்சு லட்சமும் பத்து ரூபாயை முதல் தருவேன், அஞ்சு ரூபாய். ஏன்னா அதுக்கிடையில நீ நிறைய என் காசை பூரா ஆட்டையை போட்ட. ஏழு பவுனில் நகை வாங்கின அந்த செயினை எங்கன்னே தெரியல, கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிற. இப்போ நான் வாங்கின அஞ்சு பவுன் செயினை மாத்திரம்தான் க அந்த கழுத்தில் போட்டிருக்கா, கருகமணிங்கிற மாதிரி போட்டுக்கிட்டு அப்பப்போ ஊருக்கு போகும்போது வரும்போது மினுக்கிறா. ஃபஸ்ட்டு வாங்கின ஏழு பவுன் செயினை எங்கன்னே தெரியலை, மர்மமாகவே இருக்குது. கேட்டால் இருக்குது. அன்னைக்கு கேட்டதுக்கு என்ன சொன்னால், அம்மா ஊரில் கொடுத்து வச்சிருக்கேன்டா, அம்மா வீட்டுக்கு போகும்போது நான் வாங்கிட்டு வந்துடுறேன்டா. இப்போ ரெண்டு நாளாக அவங்க அம்மா ஊரில் தான் இருந்தோம். வரும்போது செயினை வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னால் மேலூர் தாண்டியாச்சு, அப்போ வரைக்கும் செயினை காணோம். நான் அப்போ தான் யாவும் வந்து கேட்குறேன், எங்கப்பா அந்த ஏழு பவுன் செயினை வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் எங்கப்பாங்கிறேன். ஐயோ மறந்து போச்சே, சரி விடுங்க அடுத்த வட்டம் வாங்கிக்கிருவோம் அப்படின்டா. இதில் என்ன நடந்திருக்கு? அந்த ஏழு பவுன் செயினை வந்து பாலா கிட்ட கொடுத்து எதுவும் வேற மாதிரி வந்து சேமிச்சிட்டாளா, இல்லை செமிச்சிட்டாளா, இல்லை அவனுக்கு எதுவும் தொழில் தொடங்கி கொடுத்துட்டாளா, பணத்தை கொடுத்து இந்த நகையை விற்று நீ ஏதாவது ஒரு கடை கண்ணியை வச்சுக்க நான் வந்து சேர்றேன் அப்படின்னு சொல்லி கமுக்கமாக அமுக்கிட்டாளா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. ஆக என்னை எங்கிட்டோ ஏமாத்துறா, அது மாத்திரம் நல்லா தெரியுது. ஏழு பவுன் செயினை காணா, இப்போ அஞ்சு பவுன் செயினையே கலட்டி எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன், எனக்கு பயமாக இருக்குண்டா, இந்த வேலையெல்லாம் பண்ண பண்ணாத, ஒழுங்காக போட்டுட்டு வா, ஆத்திர அவசரம்னா வேணும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுக்கப்புறம் கொண்டு வர்றான். ஆக ஏதோ திட்டம் நடத்துகிற ஆளுங்க ஆத்தாளும் மகளும் சேர்ந்து கூடவே கூட்டுக்களவாணி பாலவிநாயகம். ஆக குடும்பத்தோடு சேர்ந்து என்னை மொட்டையடிக்கிறதுக்கு பிளான் போட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகையை வாங்கி அதை அப்படியே என் கண்ணுக்கே காட்டாமல் அப்படியே மறைக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, என்னைய முழுசாக மொட்டையடிக்காமல் நான் சாகுற வரைக்கும் என்னை அட்டைப்பூச்சி மாதிரி என் ரத்தத்தை உறிஞ்சாமல் இவங்க விட மாட்டாங்கிறது மாத்திரம் நல்லா கண் கூட தெரியுது. அதுக்கு நான் ஆளு கிடையாது, நானும் சுதாரிப்பாக இருப்பேன். என் வீடும் எனக்கு என் குடும்பமும் முக்கியம். எப்படியாவது இவளுக்கு எதையாவது ஒன்று செஞ்சு விட்டுட்டு என் குடும்பத்தோட போய் சேரலாம்னா கடைசி வரைக்கும் சிந்து பார்த்து கதை மாதிரி இழுத்துக்கிட்டே போகிறான். நீ வா, நீ இதை வாங்கு அதை வாங்கு, வீடை வாங்கு, வீடை வாங்கினா அதுக்கப்புறம் என் கோகுல திலீபாவுக்கு கல்யாணம் முடியணும்பா, அவனுக்கு ஒரு வேலையை வாங்கும்பா, திலீபாவுக்கு அவன் டாக்டர் ஆகணும்பா, இப்படியே இழுத்துக்கிட்டே போவான். இதுக்கு ஒரு முடிவு என்னங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். என்னால் வந்து இப்படியே குப்பை கொட்டிக்கிட்டே இருக்க முடியாது. காலத்துக்கு இவளுக்கு வந்து கா இப்படியே இவளுக்கே அடிமை வாழ்க்கை வாழவும் முடியாது. எனக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல ஒரு புத்திமதியை சொல்லி, ஏன்னா என் மைண்டு இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியலை. இங்கே வர்றேன் நல்லா பேசுகிறேன், இங்கேருந்து கிளம்பி போனால் அங்கே போனால் அவகிட்ட பொட்டி பாம்பா அடங்கிடுறேன். அவள் கிழிச்ச கோட்டை தாண்ட முடியலை. அவள் எது சொன்னாலும் அப்படியே கை கட்டுற மாதிரி இருக்குது. இது எதனால ஆச்சு, ஏன் ஆச்சு, எனக்கு எதுவும் பில்லி சூனியம் வச்சுட்டாங்களா, இல்லை அமானுசிய சக்தியை வச்சு என் மேலே எதுவும் ஏவி விட்டுருக்காளா, இல்லை எனக்கு எதுவும் செய்வனை வச்சுட்டாளா, என்னானே எனக்கு புரியலை. இதுலேருந்து நான் ரிலீஸ் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
அதை நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு ம என் மைண்டில் ஓடுறது பூராமே உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிடுறேன். என்னை காப்பாற்றுறது இனிமேல் உங்கள் பொறுப்பு. என் தங்கச்சிங்க தான். இந்த மாப்பிள்ளையா டே நீங்களாம் வந்துடாதீங்கடா, கமெண்டை போட்டுறாதீங்க. தங்கச்சிகளை நீங்கள் போடுங்க கமெண்டு. எனக்கு நீங்கள் ஒரு அறிவுரை சொல்லுங்கள். ஆனால் இப்போ இப்படி போங்க, நீங்கள் இப்படி இப்படி வாங்க, இந்த பரிகாரம் இருக்குது, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த இந்த தர்காவுக்கு போங்க, இங்கே போய் மந்திரிச்சிட்டு வாங்க, இங்கே போங்கன்னு ஏதாவது ஐடியா சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து புத்தி வரும். நான் இப்போ எப்படி தெரியுமா, புத்தி சுவாதீனம் இல்லாத பிள்ளை மாதிரி தான் இருக்கேன். மெண்டல்னே வச்சுக்கோங்க, அரை மெண்டலாக இருக்கேன். முழு மெண்டல் ஆகிறதுக்குள்ளே என்னைய காப்பாற்றுங்க. அவ்வளோதான் உங்கள்கிட்ட நான் கையெடுத்து கேட்குறது. கமாண்டில் போடுங்க, எனக்கு ஒரு நல்ல ஒரு வழியை சொல்லுங்கள், எனக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுங்க. அவ்வளவுதான்.